சமகால அரசியல் நிலைமை தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்காக கிண்ணியாவில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நேற்று கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தது.
இன்றைய அரசியலமைப்பு மேற்கொள்ள இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் குறிப்பாக நாங்கள் பலமாகின்ற பொழுதுதான், கட்சி பலமாக இருக்கின்றது என்று அறிகின்ற பொழுதுதான், குறைந்தது வடகிழக்கில் உள்ள தரப்பான தமிழ் தேசிய கூட்டமைப்பு எங்களுடைய ஒத்துழைப்பு அவசியம். முஸ்லிம் காங்கிரஸ் இல்லாமல் தீர்வை அடைய முடியாது என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வரலாம். ஏனென்றால் இன்று அந்த நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு அவர்கள் பேசவில்லை. இன்று பத்திரிகை பார்க்கின்ற பொழுது வடகிழக்கு இணைக்கப்பட வேண்டும், சமஷ்டி தீர்வு வர வேண்டும். ஒரு இடத்துல கூட வடகிழக்கில் இருக்கின்ற முஸ்லிம்களுக்கு இணைக்கப்படுகின்ற பொழுது ஒரு நிலத்தொடர்பற்ற அழகு இருக்கும் அல்லது இன்ன தீர்வு என்று இன்னும் தலைமைகள் இன்னும் இதுவரை சொல்லவில்லை. அந்த அளவுக்கு முஸ்லிம் சமூகம் சார்ந்த விடயங்களை பேசுவதற்கு அவர்கள் பின்னிருக்கின்றார்கள். அவர்களுக்கு சொல்லுகின்ற செய்தி, இன்று உண்மையில் தமிழ் மக்கள் இழந்த இழப்புகளுக்கு இந்த நாட்டில் நிரந்தர தீர்வை காண வேண்டும் என்றால் முஸ்லிம் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற முஸ்லிம் சமூகத்தின் ஒத்துழைப்பும் அவர்களோடு பிரயத்தப்படுத்துகின்ற ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஆதரவும் இல்லாமல் ஒரு தீர்வினை காண முடியாது.